ஊக்கமது கைவிடேல். ஒரு முயற்சியை நீங்கள் செய்யும் போது உங்கள் பயத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். இல்லையென்றால் உங்கள் பயம் உங்கள் முயற்சிகளை கொன்றுவிடும். வார்த்தைகளால் எளிதில் காயப்படுத்திவிட்டு எனக்கு வெளிப்படையாக பேசும் குணம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு நீங்கள் விலகியே இருங்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே தன்மையாக எடுத்து கூறுங்கள். உங்களின் பல பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் போகும். யாரை நம்பினோம் என்ற விளக்கத்தை யாரிடமும் சொல்ல முடியாத அளவுக்கு நம்மை காயப்படுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள் நாம் முழுமையாக நம்பிய மனிதர்கள். கோபத்தில் இருக்கும்போது பேசாமல் இருங்கள். கோபம் தீர்ந்துவிடும். பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் தீரவே தீராது. உன்னை காயப்படுத்திய மனிதர்களிடம் நீ நியாயம் கேட்டு நிற்காதே. ஏனென்றால் அவர்கள் நியாயமானவர்களாக இருந்தால் உன்னை காயப்படுத்தியே இருக்க மாட்டார்கள். காசு பணம் பொருள் பின்னால் போகிறவர்களை விட அன்பு பாசம் உறவு பின்னால் போகிறவர்கள்தான் அதிக மனவேதனைப்படுகிறார்கள்.